தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வடியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாமும் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி காமாட்சி நாகதுர்க்கை கை கண்களே. பூங்குழலால் அபிராமி காமாட்சி நாகதுர்க்கை கடைக்கண்களே. எங்கள் அபிராம வல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை
புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குச கரும்பும் வில்லங்கை சேர்த்தாளை
முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கில்லையே. முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கில்லையே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கவடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் கொன்றாத இளமையும் கழுவி நீளாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் தொய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு குட்டு கண்டாய். அலையாளி அழுதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் உருவாக மகளாத சுபவாணி அருள்வாமி அபிராமி உமையே. அமுதீசர் உருவாக மகளாத சுபவாணி அருள்வாமி அபிராமி உமையே. சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராசதனை மாதேவி நின்னை சத்தியமா நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமது நோயின்மை கல்வி தன தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலிவு துணி வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகைச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருணி சுகானந்த வாழ்வளிப்பாய். சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாரி நீரே. மகவுணா நீதான் அளிக்குணாதோ மகிமை வலதிரு கடவூரின் வாழ்வாமி சோனேமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.
பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடக தண்டை கொலுசும். பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாதச் சிலம்பின் ஒளியும். முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகனக மாலை அழகும். முழுவதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினிற் கம்மலும் செங்கையிற் பொங்கங்கணமும். ஜெகமெல்லாம் நிலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பினழகும். அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனார் சொல்ல திறமோ? அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனார் சொல்ல திறமோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே.